இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை சீசன் தொடங்கியிருக்கும் நிலையில் ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கப்படும் பேரிக்காய் சீசனும் தொடங்கியுள்ளது. மலை பிரதேசங்களில் மட்டுமே அதிகமாக விளையும் பேரிக்காய் கொடைக்கானல் பகுதியின் முக்கிய விவசாயமாக விளங்கி வருகிறது. பள்ளங்கி, வில்பட்டி, பிரகாசபுரம், செண்பகனூர், பெரும்பள்ளம் என பல்வேறு பகுதிகளில் பேரிக்காய் சாகுபடியே பிரதான விவசாயமாக விளங்கி வருகிறது. அத்தகைய பேரிக்காய் விவசாயம் புதிய வகை நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மரங்களுக்கு சீக்கடிச்சதுனால காயோட நெ நிலைமை ஒரு மாதிரி புள்ளிக்குத்து மாதிரி விழுந்து அந்த காயை கீழே கொட்டுற அளவுக்கு தான் மகசூல் நாங்கள் எடுக்க முடிஞ்சிச்சு. அதை எடுத்தாலும் விற்பனைக்கு அல்ல. ஒரு சில மரங்களில் காய்ப்பு இருந்தாலும் அதற்கு தகுந்த வியாபாரிகள் வரத்தில்லை. காரணம், அவர்களுக்கு லோடு கிடைக்காம இருக்கிறதுனால இந்த வியாபாரத்துக்கு அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல் வெளி ஊர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்து வெளி நாட்டிலிருந்து கூட இப்பொழுது பேரிக்காய் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால கொடைக்கானலில் விளையக்கூடிய பேரி, ப்ளம்ஸ் போன்ற கனி வர்க்கங்களை வாங்குறதுக்கு ஆளே வியாபாரிகளே வரத்து இல்லாமல் போயிடுச்சு. இதனால் கான்ட்ராக்ட் எடுத்தவங்களும் சம்சாரிகளும் பயங்கரமான பாதிப்புக்கு ஆளாகியிருக்காங்க.
நாட்டு பேரி, ஊட்டி பேரி, வால்பேரி என பேரிக்காய்களிலும் பல வகை உண்டு. பல்வேறு வகைகளில் சாகுபடி செய்யப்படும் பேரிக்காய்களுக்கு வேளாண்மைத்துறை சார்ந்து எவ்வித ஆலோசனையும் கொடுப்பதில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. அதன் காரணமாக பேரிக்காய் இலைகள் மற்றும் மரத்தின் கிளைகளில் புதுவகை நோய் தாக்குதல் ஏற்பட்டிருப்பதால் சாகுபடி பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கிலோ ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை விற்கப்பட்ட பேரிக்காய் நடப்பாண்டில் நாற்பது ரூபாய்க்கு கீழ் சென்றிருப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கிலோ வந்துட்டு ஒரு மொதல் இப்போ போன வருஷம் இந்த வருஷம் இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. போன வருஷம்லாம் எப்படி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கீழே குறையாம இருந்துச்சு. இந்த தடவை நம்ம விற்கிற இடத்துக்கே நம்ம நாற்பது ரூபாய்க்கு கீழே விற்கிற மாதிரி அப்படி போயிட்டுருக்கு ரேட்டெல்லாம். அதனால் இந்த வருஷம் ரொம்ப மழை மழை டைமு இன்னொன்று கரெக்டான தேவைப்படுற டைமில் மழை இல்லை. மழை பெய்கிற டைமில் எல்லாமே கொ காற்றடிச்சு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இது காய் வந்து சின்ன காயிலே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, பெரிய காயாக வரமாட்டுது. அதுலேயும் பூச்சியும் வந்துடுது, பழுக்க ஆரம்பிச்சிடுறதுனால நம்ம பேரிக்காய் அந்த வருஷம் ரொம்பவே சீரழிகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு.
கடந்த ஆண்டு சிறிதளவு தென்பட்ட நோய் தாக்குதல் நடப்பாண்டில் மரம் முழுவதும் பரவியிருப்பதால் விளைச்சல் பெருமளவு பாதிக்கப்பட்டு விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. அதோடு அடுத்தடுத்த ஆண்டுகளில் பேரிக்காய் விவசாயம் நடைபெறுமா என்ற சந்தேகமும் விவசாயிகள் மத்தியில் எழுந்துள்ளது. அழியும் தருவாயில் இருக்கும் பேரிக்காய் விவசாயத்தை பாதுகாக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும் மற்ற விவசாயத்திற்கு வழங்கப்படும் ஆலோசனைகளைப் போல பேரிக்காய் சாகுபடிக்கும் வேளாண்மைத்துறை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் மணி நேதாஜி.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.